ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் எல்லாரையும் நான் Madras Sisters சேனலுக்கு வரவேற்கிறேன். இப்போது இந்த சேனலில் நாங்கள் ஒரு உங்களுக்கு தேவையான விஷயங்களை சொல்லிட்டு வரோம். அதனால் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவில் நாம் செல்வ மகள் சேமிப்பு திட்டம்ன்ற சுகன்யா சம்ருதி யோஜனான்ற மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட பெண் குழந்தைகள் நலனுக்கான சேமிப்பு திட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பிரதமர் மோடி அவர்களால் வந்து தொடங்கப்பட்டது. பெண் குழந்தைகளின் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. முத முதல்ல அஞ்சலகங்களில் சேமிப்பாக தொடங்கப்பட்டது. பின்னர் பார்த்திங்கன்னா நிறைய வங்கிகளில் இந்த திட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. தனியார் வங்கிகளிலும் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. விதிமு விதிமுறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண் குழந்தைகள் பெயரில் பத்து வயதிற்குட்பட்ட பெண் குழந்தைகளாக இருந்தால் அவங்களுடைய பெற்ற பெற்றோரோ இல்லைன்னா கார்டியன்ஸ் யாராவது இருந்தால் அவங்க வந்து சேமிப்பு கணக்கை தொடங்க முடியும். முதல்ல அக்கௌண்ட் ஆரம்பிக்கும் போது இரநூத்தம்பது ரூபா செலுத்தி அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும். அப்போ உங்கள் கையில் பணம் இருக்கும்போது எப்பப்போ பணம் கிடைக்குதோ அப்பப்போ செலுத்திட்டு வரலாம். மாதம் மாதம் தான் போடணுன்ற ஒரு கணக்கு வந்து கிடையாது. கையில் பணம் இருக்கும்போது நீங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுட்டு வரலாம். ஒரு வருடத்துக்குள்ளே இரநூத்தம்பது ரூபாய் செலுத்தியிருக்கலாம். அதற்கு மேல் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் வரை இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து சேமிக்க முடியும் என்பது ஒரு சிறப்பு. இந்த திட்டத்தில் இந்த என்னுடைய பதினைந்து ஆண்டுகள் வந்து சேமிப்பை இதில் போட்டு வைக்க முடியும், சேமிக்க முடியும். முதிர்ச்சி காலம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு ஆண்டு முடிஞ்ச பிறகு தான் மொத்தம் நீங்கள் வந்து வட்டியோடு சேர்த்து பணம் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு முன்பே உங்களுக்கு பெண் குழந்தைக்கு ஏதாவது பல்வி கல்வி கல்வி செலவு, திருமண செலவுக்கு பணம் தேவைப்பட்டது, அந்த பெண் குழந்தைக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த சேமிப்புலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் பணத்தை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அந்த குழந்தையினுடைய கல்விக்கோ திருமணத்துக்கோ இந்த பணத்தை வந்து நீங்கள் பயனுள்ளதாக ப பயன்படுத்திக்கலாம். இது வந்து கவர்மெண்ட்டால் கொண்டு வரதால ஒரு பாதுகாப்பான திட்டமாக இருக்குது. உங்கள் வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருந்ததுன்னா அந்த குழந்தைக்கு ஒரு கணக்கை வந்து தொடங்கணும். அப்படியே உங்கள் வீட்டில் ரெண்டு பெண் குழந்தை இருந்தாலும் அந்த குழந்தைக்கும் கணக்கை தொடங்கி சேமி சேமிப்பை தொடங்கலாம். இப்போ வந்து என்னுடைய வட்டி விகிதம் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி ஒன்று இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும் வட்டி விகிதம் எட்டு புள்ளி ரெண்டு ஜீரோவாக இருக்குது. இந்த சேமிப்பு திட்டம் பெண் குழந்தைகளினுடைய ஃப்யூச்சர் நல்லா இருக்கிறதுக்காக தொடங்கப்பட்டதால் இந்த மாதிரி திட்டத்தில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா உங்கள் சேமிப்பு பயனுள்ளதாக இருக்கும். அதே போல தான் ஆண் குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக கொண்டு வரப்பட்டதே பொன் மகன் சேமிப்பு திட்டம். இந்த திட்டமும் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு செப்டம்பரில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. இது வந்து தபால் துறையில் தான் இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து சேமிக்க முடியும். இப்போ பேங்க்கில் கூட இந்த மாதிரி திட்டம் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஆண்டுக்கு பன்னெண்டு முறை, வருடத்துக்கு பன்னெண்டு முறை நீங்கள் வந்து பணம் வந்து போடலாம். அக்கௌண்ட் ஆரம்பிக்கும் போது குறைந்தபட்சமாக ஐநூறுரூபா போட்டு நீங்கள் அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும். வருடத்துக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா ஒன்றரை லட்சம் வரைக்கும் நீங்கள் அந்த அக்கௌண்ட்டில் போட்டுட்டு வரலாம். இதனுடைய பதினைந்து ஆண்டுகளுக்கு பணத்தை வந்து சேமிச்சுட்டு வரணும். வட்டி விகிதம் பார்த்திங்கன்னா எட்டு புள்ளி ஒன்று சதவீதம் வட்டி வந்து கிடைக்கும். இதனுடைய வட்டி விகிதம் பார்த்திங்கன்னா ஆண்டுக்காண்டு மாறிக்கிட்டு தான் இருக்கும். அப்பப்போ மாறுற வட்டியை நீங்கள் வந்து வெப்சைட்டில் போய் தெரிஞ்சுக்கலாம். இந்த திட்டத்துக்கு பார்த்திங்கன்னா ponmagan சேமிப்பு திட்டத்துக்கு வயது வரம்பு கிடையாது.
அதாவது தபால் நிலையங்களில் நீங்கள் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேயாவது ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னா அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்தியாவில் எங்கே வேணால் இருந்தாலும் போட்டுக்கலாம். பத்து வயசுக்கு மேலே இருந்தால் அந்த குழந்தையினுடைய பெயர்லேயே வந்து நீங்கள் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பத்து வயது குறைவாக இருக்கிற குழந்தையா இருந்ததுன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட், அதாவது இணைப்பு சேமிப்புன்னு சொல்லுவாங்க. பெற்றோரும் குழந்தையின் பெயரில் இணை இணைப்பு சேமிப்பை துவங்கிக்கலாம். குழந்தையினுடைய பர்த் சர்டிஃபிகேட் தேவை, பெற்றோருடைய வசிப்பிடம் அவங்க எங்கே இருக்காங்கன்னு அந்த அட்ரஸ், அந்த முகவரி வந்து தேவை. அப்புறம் ஆதார் கார்டு, பேன் கார்டு, குழந்தையினுடைய புகைப்படம் இது இருந்தால் போதும், ஒரு சேமிப்பை நீங்கள் தொடங்கலாம். தபால் துறையின் அது அதிகாரப்பூர்வ இணையதளம் இருக்கும். அதில் அப்பப்போ பார்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த வட்டி விகிதத்தின் அளவு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் இப்போது சேமிக்கிற பணத்துக்கு எண்பது சி பிரிவின் கீழே வந்து வருமான வரி விலக்கு அளிக்கப்படுது. இந்த பதினைந்து வருடம் முடிந்தவுடன் நீங்கள் வந்து கணக்கை வந்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து வட்டியோடு சேர்த்து இந்த பணத்தை வந்து எடுத்துக்க முடியும். இப்போ வந்து மெச்சூரிட்டிக்கு முன்னே பண்ண பணம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கின்னா அஞ்சு ஆண்டுகள் கட்டியிருந்தீங்கன்னா போதும், நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான பணத்தை வந்து எடுத்துக்க முடியும். பணத்தை முன்கூட்டியே எடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கான சரியான காரணத்தை சொன்னால் தான் பணத்தை வந்து எடுக்க முடியும். இந்த சேமிப்பு திட்டம் பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான சேமிப்பு திட்டம், ஆண் குழந்தைகளுக்கான சேமிப்பு திட்டம். அவங்களுடைய ஃப்யூச்சர், அவங்களுடைய கல்விக்கு, அவங்களுடைய வேலைவாய்ப்பு அனைத்திற்குமே இந்த பணம் வந்து ஒரு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். இந்த சேமிப்பு வந்து அந்த குழந்தைங்களுடைய வாழ்க்கையை வளமுள்ளதாக ஆக்கும். இந்த மாதிரி சேமிப்பு திட்டங்களை பயன்படுத்தி குழந்தைங்களுடைய வாழ்க்கையை நம்ம வளமாக்க வேண்டும். சேமிப்பே நமக்கு சிறப்பை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.